நீரட்சித்திவேரணம்ரணம்ரவணாச்சரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பராச்சரணம் சரணம் அடைந்தேரணம் தலை தாதறிந்த நான் தன்மயமாகிடவேகிரி குருநாதா தந்திடுவேர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவேர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவேர் சென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனைவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலை சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமை கண்வாய் உபதேசம் நிற்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே அதே உன்னை அருஜோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன்மையினை மயினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்சி தில் லாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடமருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் படிமுடியறியவனா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரை கருளியவா திருத்தளிவேல் முருகா தீரனாய் எட்டு எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ என்றிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனி அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குரு விற்கருவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானு சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராணி சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமார குரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே மரமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவி கொண்டு ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையவற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீயருள்வா அருபனை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணித்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருள் பெருஞ்சோதியே அன்பன கருள் வாயே வளர்ந்தை நீ பரப்பிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பே உளத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தள வருள்ந்த யாவும்ி யாவும் எழியன்னி யாவற்கும் வலி எண்ணி யாவர்க்கும் ஆனோய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து நீர் நெருப்பு மண்காற்று அகற்றி அபயமளித்திடுவீரே உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய் யாரெனதற்ற மெய்ஞான மதுருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் ஷண்முகதானா ஆகமமேத்தும் அம்பிகை புதன் நீ வருவாய் பரம்பொருளான ஆறி மூலமே அருவாய் உருவாய் நீ அழியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுளியாய் முருகா உடனே நீ வா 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 வாதி தேவா வா யுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்றறிந்திட அபயம் அபயம் கந்தா அபயமென்றல்கிறேன் அமைதியை வேண்டி வா வென்றே உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராகிள் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் காமலிருத்திவிடு சித்தர்கள் கூற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளிக் காட்சியை அவர் துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுக்கிரஹித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நலதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடத்தை அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளை சிவ சித்தராக்கிடுவாய் சிவனைப் போலின்னை செய்திடு வருoples節目 கடனே சிவசத்குரு நாதாMon ச dumpling்தகுரு நாதா denktரகிளேன் iTٹ்டிடுவாய் தாலினை பி grammar்தத்தேன் தந்திடு வருமெனக்கு திறுவரு சக்தியை தந்தாற் கொண்டிடுவாய் menos சண்முகா ù் கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென் கிழக்கு திசையிலிருந்து தீனபந்து காப்பாற்றும் தென் திசையிலும் திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திகழ்வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால் மருகா ரட்சிப்பாய் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் வடக்கில் சத்குருவாய் வட கிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே அத்ததிக்க தோரம் எனை பறந்து வந்த ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய் நெற்றையும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோ காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செரிகள் இரண்டையும் சேவர் காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நம் முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தளியான் காக்கட்டும் ஹயத்தில் ஸ்கந்தன் இனிதில் இழைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமை விரல்களையும் பொருந்து முகர் அளித்தையுமே உருவத்வாரம் எல்லாம் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமெம்பு மேதசையும் அருமுக வா அமரர் தலைவா காத்திடுவீர் அகங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயரை காக்க வேல் கொண்டு வந்திடுவேசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ளீம் என்றும் சௌம் நமக வென்று சேர்த்திடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தும் நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோளை மும்மல மகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே தலமாகும் அப்பா ஹயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏற்றிவிடு ஏற்றிவிடு மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா

உலகில் இணையற்றுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமோடி நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்தரகசியமும் விளியாகும் முன்னுள்ளே வேத சூட்சுமத்தை விரைவாக பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெரும் ஆறுமுக சுவாமியுமே The you பகுத்தறிவாகவே நீ பகுத்தறி ஓடிவனை பார்த்திட செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பரம் பரஞ்சோதியாய் நீ பிரமனக்கருளியவா பிரணவ பொருளோனே பிரவா வர பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி சுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தா சிரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் என்கின்ற பெருவரும் நீ தந்திடுவாய் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இழகலை பிங்களை ஏதும் அறிந்திலே இந்திரிய மடக்கி இருந்த மருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலே கந்தாவும் திருவடியை பற்றினேன் நேன் சிக்கனவே சிக்கன பற்றி நே உபதேசம் யாவையும் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் ஞானபண்டிதா நான்மரை வித்தகா கேள் ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா கேழ்மைப் பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களை முண்டடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இருவிழியால் விரட்டிடுவாய் அறவே பிசாசை அழித்து கண் கண்ட தெய்வமே கலையுக வரதனே ஆறுமுகமான குரு அறிந்திட்டேன் உன்மடிமை இக்கணமே வருவாய் என்ருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே நீயும் ஆடி வருந்த வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு ஆறுமுகமானவனே சோகம் நீ ஞான என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அடித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி விடு அன்பையே ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட வந்திடுவாய் எல்லாத அன்பே நீ அங்கெங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் ியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதரே தான் குருமானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவேசிரமம் தண்ணில்

கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி நான் நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா

மற்றவர்களோடு என்னை கழிப்புறச் செய்திடுமே ஞான ஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை சுகவரனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்தமதில் மதில் இறை பறக்க பாலிப்பாய் மால்மரகாவள்ளி மணவாழா ஸ்கந்த குரு சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்த

ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனே தண்டமாணி தெய்வமே தடுத்த கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போட்டிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி வேலை ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடலை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் முன்னாவும் போதும் நம்புகிலேன் கண் கண்ட தெய்வமே கதையுக வரது உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் அருளெலாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் கந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்த குரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு வழி பற்றி சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் வடிவேலன் சத்தியமாய் சந்தேகம் சத்தியமான தெய்வம் கந்தகுருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் உடையில் நீராடி நீர் பூசி கந்தகுரு கவசம் கவசமோதி கந்தகிரி ஏறிவிட்டார் நகற்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கைகூடும் கண்ணிமாரோடு நீரை கைகளிலே நீ எடுத்துக் கந்து நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்தமலம் மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவே கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியம் எல்லாம் பெற்றிடுவே